அனைவருக்கும் வணக்கம். நான் தற்போது இந்த புதிய பாலத்தில் வந்து அரியாங்குப்பம் புதிய பாலத்தில் வந்து பேட்ச் ஒர்க்கு நடைபெறுது. கொஞ்சம் தரமாக போட்டால் நல்லாயிருக்கும், அதை தான் சொல்லலான்னு வரேன். கொஞ்சம் தரமாக போடுங்க. ஆ
நல்லா தான் சார் போடுறோம். வண்டி உடனே யாருன்னா என்ன பண்ணா ஒரு ரெண்டு நாளைக்கு இருந்தாக்கா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆமாம். இது என்ன சிமெண்டா? அது
சிமெண்ட் இல்லை, கெமிக்கலு.
கெமிக்கலா?
அதோ மூட்டை நோக்கு பாரு.
ஓ, இப்போ இப்போ ஏன்னா இது வரைக்கும் சிமெண்ட்டில் தான் போட்டிருந்தாங்க.
இல்லை, கெமிக்கல் தான்.
ஆ, கெமிக்கலாக போடுறீங்க.
நாங்கள் தான் மேய்ச்சர்லாம் நாங்கள் தானே பார்க்குறோம்.
கொஞ்சம் தரமாக போடுங்களா.
என்ன தெரியுமா, போட்டு ஒரு ரெண்டு நாளைக்கு பசங்க எதுவும் போகாத பரவாயில்ல, இதெல்லாம் நிற்க முடியாதா நாங்கள்?
இங்கெல்லாம் நிறுத்த முடியாது.
ஆ ஆ
இதுக்கே நைட்டாக இருந்தால் தெரியாது இந்த பேரிகார்டெலாம். நான் நிறையா இருக்குது.
ஆ இந்த இது போட்டு நாளைக்கு
அந்த சின்ன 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 பழத்தையும் கொஞ்சம் போட்டுருங்க. ஆ, எல்லாத்தையும் போட்டுருங்க. ஏன்னா நேற்று முந்தானெல்லாம் அந்த வீடியோ எடுத்து போட்டேன்.
ஆ
அந்த அந்த இடத்துலலாம் நிறையா இருக்குது. கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் நல்லா தரமாக போட்டுருங்க.
ஆ.
ஆ சரி, நான் வரேங்க. பேட்ச் ஒர்க் நடைபெறுது. கொஞ்சம் இதெல்லாம் போட்டுறீங்களா? இதெல்லாம் போட்டுறீங்களா? இதோ இதெல்லாம் ஜாயிண்டெல்லாம். ஆ சரிங்க. கொஞ்சம் ஒரு ஒரு பேட்ச் கூட இல்லாமல் கொஞ்சம் போட்டுருங்க. அப்புறம் மறுபடியும் மறுபடியும் இந்த பேரிகேடை வச்சு பண்ண வேண்டியதாக இருக்குது. அதுதான். நன்றி. விரைவில் வந்து பேட்ச் ஒர்க்கு நடைபெறுகிறது. இதனால் வந்து வாகனம் தான், இருசக்கர வாகனம் தான் அதிகமாக பாதிப்பு உள்ளாகும்னு வைங்களேன். ஏன்னா அதுதான் வந்து நேராக வண்டி வந்து குத்தி விபத்து ஏற்படுது. ரொம்ப நல்லது, உடனே வேலை நடக்குது. நன்றி. புதுச்சேரி பொதுப்பணித்துறைக்கு மிக்க நன்றி.